மன்னார் வளைகுடா பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தென் மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்தார். இதனிடையே வரும் 15ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு உருவாக வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். இதுகுறித்து சென்னையில் அவர் வியாழக்கிழமையன்று செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது. இலங்கை கடலோர பகுதியையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வியாழக்கிழமை அன்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் நிலை கொண்டிருந்தது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கும். தற்போது மெதுவாக நகர்ந்து குமரிக்கடல் பகுதியிலிருந்து நகரும்போது மேற்கு தொடர்ச்சி மலையோரம் காற்றின் ஈரப்பதம் குவிதல் காரணமாக தென் தமிழக பகுதியில் இரவில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதனால் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் அதிகனமழைக்கும் மற்ற இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, கரூர், திருப்பூர், கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது.